இந்த விபத்துக்கான காரணம் என்று சொல்லக்கூடிய அந்த ரயில்வே துறையினுடைய அலட்சியம், குறிப்பாக அந்த கேட் கீப்பர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உறங்கியதாக ஒரு தரப்பும், செல்போன் பேசி கொண்டிருந்ததாக ஒரு தரப்பும் என இரு தரப்பு கருத்துக்களானது கூறப்படுகிறது. இந்த ரயில்வே துறையினுடைய முதல் கட்ட அறிக்கையை பொறுத்தவரை அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேட் கீப்பர் வந்து அந்த கேட்டை வந்து போட்டிருந்த நிலையில அதனை வந்து எடுக்க வேண்டும் என வற்புறுத்தி பள்ளி வேன் ஓட்டுநர் வந்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. இது மாதிரியான மூன்று கருத்துக்கள் வந்து நிலவக்கூடிய சூழ்நிலையில விபத்துக்கான காரணம் குறித்து முழுமையான உண்மை தகவல்கள் வந்து இதுவரையிலும் கிடைக்கப்பெறாதனால இந்த மூன்று கட்ட விசாரணை, அதாவது கடலூர் மாவட்ட நிர்வாகம், கடலூர் மாவட்ட காவல்துறை மற்றும் ரயில்வே போலீசார் என மூன்று தரப்பிலையுமே விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் அரசின் சார்பாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரையும் சிகிச்சை பெற்று வரக்கூடிய பள்ளி மாணவர்கள் மற்றும் பள்ளி ஓட்டுநர், மேலும் கடலூர் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய அண்ணாதுரை என்பவரையும் வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில போலீசாரும், மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் அவர்கள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பார்வையிட்டு இந்த விபத்துக்கான காரணம் குறித்து முழுமையாக விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. மேலும் சிகிச்சை பெற்று வரக்கூடிய பள்ளி மாணவர் வந்து மருத்துவ நிலை, உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு மாணவ மாணவிகள், அதாவது அக்காவும் தங்கையும் தம்பியும் உயிரிழந்த சம்பவம் இந்த பகுதியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக தொடர்ந்து விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ராம்குமார்.
நாகமுத்து, தகவலுக்கு நன்றி. அண்மைச் செய்தி. தஞ்சாவூர் மாவட்டம் அருகே சுற்றுலா வேன் மீது சரக்கு வாகனம் மோதி விபத்தில் 4 பேர் பலியாகியுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.